மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்.
இறைவன் மெய்தாங்க.
யாருக்கு அமையுமோ அவங்களுக்கு தான் அமையும், எல்லாருக்கும் அது போல அமைஞ்சிடாது.
எல்லாரும் அமையாது. இல்லை இல்லை இல்லை.
என்ன பண்றது, மனைவிக்கு தகுந்த மாதிரி மாற ஆரம்பிச்சுட்டானு சில பேர்.
ஆஹா. ஆ, வேற வழி இல்லை.
உண்மையா இல்லையா? மாறிதான் அவனை, வேற வழி கிடையாது.
ஆமா.
ஆனா அந்த குடியானவனுக்கு அது போல கிடையாது.
ஓஹோ. இல்லை.
அவங்களுக்கு ஏன் நம்ம இன்னொருத்தவங்களுக்கு சாப்பாடு போடணும், நம்ம வீட்டு சாப்பாடு ஏன் வெட்டியா போடணும் அப்படின்னு அவங்களுடைய எண்ணம் கொண்டவங்க.
அதாங்க. ஓஹோ. ஆ, அது உண்மை.
ஆனா ஒரு விவசாய குடும்பம்னு வச்சுக்க, ஒரு நாள் என்ன பண்ணாங்க, அவை பிராட்டி இந்த வழியா போறாங்க.
ஓஹோ. ஆமா
இங்க எங்க சிவாலயங்கள் எங்க இருக்குது அப்படின்னு இதெல்லாம் வணங்கிட்டு போகும்போது இந்த புலம்பாக்கம் வழியா போகும்போது கூத்து மேடை இருக்குதுன்னு இங்க வந்து உட்காடுறாங்கய்யா.
ஆமா. போகும்போது உக்காண்டாங்க.
ஒரு உதாரணத்துக்கு தான் உட்காடுறாங்க.
ஆமா. ஆ.
அப்படி உட்காந்துருக்கும் போது இந்த பெரியவர் என்ன பண்ணாரு, இந்த வழியா வந்துட்டாரு.
ஓஹோ. ஆமா.
இந்த அம்மாவை பார்த்துட்டாரு.
பாத்துட்டாரு.
அவருக்கு மனசு என்ன போகுது, உடனே அவங்க மனசு யாரு எங்க இருந்து வராங்க இதெல்லாம் அவர் கேட்கலையா, இந்த அம்மா சாப்பிட்டாங்களா இல்லையா.
ஆ. கேட்கல. அதான் முக்கியமானது.
இது பேர் தான் ஒருத்தவங்க திடீர்னு விருந்தாடி வந்துட்டாங்கன்னா, அம்மா சாப்பிடுங்க முதல்ல, சாப்பிட்டீங்களா இல்லையா அப்படின்னு தண்ணி மொண்டு கொடுக்குற பழக்கம் நம்முடைய தமிழருடைய மரபு.
ஆமா. ஆஹா. கண்டிப்பாங்க.
உண்மைதானே?
ஆமா.
சாப்பிட்டாங்களா இல்லையா அப்படின்ற எண்ணம் தான்.
இல்லையா?
அம்மா வாங்கம்மா, சாப்பிட்டீங்களா இல்லையா, வா நம்ம வீட்டுக்கு போலாம்.
ஓஹோ. சாப்பிட்டீங்களா? ஆ.
உடனே சாப்பிட்டீங்களா இல்லையான்னு கேக்குறவரு கையை பிடிச்சி வா நம்ம வீட்டுக்கு போலாம் சாப்பிடலாம் அப்படின்னு சொந்தக்காரங்க மாதிரி உறவுக்காரங்க முன்ன பின்ன பழகணும் ஒரு மாதிரி கூப்பிட்டு போறாரு.
ஓஹோ. இது போய். ஓஹோ. ஆ.
வீட்டு உள்ள நேரா கூப்பிட்டு போக முடியுமா?
முடியாத.
உள்ளதான் அந்த அம்மா அது மாதிரி இல்லையே, வெளியில ஒட்டு தின்ன அந்த ஒட்டு திண்ணையில உட்கார வச்சுட்டு, அம்மா உள்ள போய் என் மனைவி கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன், வேற ஒண்ணு கூப்பிட்டு போறேன், இங்கேயே இரு கொஞ்ச நேரம் அப்படின்னு உள்ள போனாரு.
ஆமா. ஓஹோ. ஆ. சொல்லிட்டு வர இங்கே உட்காந்துருமா. ஆ. ஆமா.
உள்ள போய் இவர் நேரா சொல்ல முடியாது. அந்த அம்மா ஏதோ விவசாய வேலை செய்யறவங்க, மரத்துல ஏதோ வச்சுன்னு பொடைச்சிக்கின்னு அவங்க விவசாய வேலையை பார்த்துன்னு.
நடக்காது. ஆமா. ஓஹோ. ஆமா.
இவர் உள்ள போய் நேரா சாப்பாட்டுக்கு ஆள் வந்துக்கிறாங்க, சாப்பாடு போடுறீன்னு அதிகாரம் பண்ண முடியுமா?
முடியாது.
முடியாது. எப்படி எங்க உதைப்பாரு அப்படின்னு அவர் என்ன பண்றாரு, உள்ள போனவரு இருந்தி முகந்திருத்தி என்ன பண்றாரு, இருந்தி முகந்திருத்தி, ஏமா ஏமா இந்த வேலையெல்லாம் நீயே செய்யற, ஏன்னா ஒரு ரெண்டு ஆள் வச்சு செய்யக்கூடாதா, ஏன் பாவம் கஷ்டப்பட்டு கிடக்குறேன்னு சொல்லிட்டா போதும்.
ஆமா. ஆ. ஆமா. ஆ. எப்படி? ஆமா. ஆ. எவ்வளோ செய்யக்கூடாதா? ஆமா. என்னது?
அதுதான் எதிர்பார்க்கறாங்க ஒவ்வொரு வீட்லயும்.
ஆ.
ஆம்படியா வந்து ஏமா நீ ஏன் கஷ்டப்பட்டு கிடக்குறேன்னு சொல்லிட்டா போதும், இது ஒரு ஆள் வச்சுனா போதும் மன நிறைவடையும்.
தீர்ந்து போச்சு. ஆமா.
அப்படி ஏமா நீ ஏன் கஷ்டப்பட்டு கிடக்குற அப்படின்னு சொன்னவர் அதோட விடுறாரு.
ஆஹா. ஆமா. ஆ.
திடீர்னு போய் ஒரு துண்டு எடுத்தோம், ஐயோ ஐயோ எவ்வளவு வேர்வை வருது பாருன்னு அந்த துண்டை எடுத்துன்னு வந்து துணி எடுத்து வந்து அந்த அம்மா முகத்தை தொடச்சு விடுறாராம்.
வேறு புதியா? ஆ. சரிதாங்க.
தொடச்சு விட்டு என்ன பண்றாரு, தலையை பார்த்துட்டாரு, ஐயோ இவ்வளவு ஈரா இவ்வளவு காணா அப்படின்னு ஈருக்குழி எடுத்துன்னு வந்து ஈரு எடுத்து விடுறாராம்.
என்ன? ஓஹோ. ஆ. ஏனா வீட்டுக்காரு. அப்பா அப்பா.
இருந்தி முகந்திருத்தி ஈரோடு பேன் வாங்கி.
ஆமா. தேன் வாங்கி.
ஒரு புருஷன் வந்து ஒரு மனைவிக்கு ஈரு இருக்கிறான் பேனு பாக்குறான்னா அவங்க அப்படியே ரெக்க கட்டி பறப்பாங்க.
ம். அதாட பாருங்க மாட்டேன், மோட்டு மேல மேல உட்காந்து போகலாம்.
நல்லா சொன்ன.
அது மாதிரி மனைவி இருக்காங்க. ஆமா, என் முண்டாட்டி அப்படிதாங்க.
நல்லா சொன்ன.
அப்ப மனது ஒரு சந்தோஷம், எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம் தான்.
கண்டிப்பாங்க. ஆமா.
நம்ம ஆம்பளையா நமக்காக, இது அவங்க அப்பா மட்டும் சொல்லக்கூடாது, நம்ம புருஷன் நமக்காக இவ்வளவு அன்பு வச்சு நமக்காக இவ்வளவு வேலையை செய்யறாங்களே, நம்ம பாதுகாப்பு பண்றாங்களே அப்படின்னு ஒரு மன நிம்மதி.
செய்கிறாரு. ஓஹோ. ஆமா. கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன் அந்த மனம் குளிர்ச்சி அடையணும்னு சொல்லிட்டு தான் அவர் அப்படி பண்றாரு.
ஏன்? ஆமா.
ஈரோடு பெண் வாங்கி இதெல்லாம் செய்தா நம்ம மனைவி நம்ம சொல்ற பேச்சு கேட்டு அவங்களுக்கு சாப்பாடு போடுவாங்க, அடுத்து உங்களுக்கு சாப்பாடு போறதுக்காக இப்படி பண்றாரு.
தேன் வாங்கி கேட்பாங்க. ஓஹோ. ஆமா.
இதையெல்லாம் பண்ண உடனே அவங்க கொஞ்சம் பரவாயில்ல நிம்மதியா இருந்தாங்க பாரு.
ஓஹோ.
அந்த நேரத்துல இவர் என்ன சொல்றாரு, விருந்து வந்தது என்று விளம்ப
என்ன சொன்னாரு? சரி.
போச்சு.
இருந்தி முகந்திருத்தி ஈரோடு பேன் வாங்கி விருந்து வந்தது என்று விளம்ப.
ஈரோடு பெண் வாங்கி இல்லம்ப
நம்ம வீட்டுக்கு ஒரு அம்மா சாப்பாடு தந்துறாங்கம்மா, அவங்களுக்கு சாப்பாடு ஏற்பாடு சொன்னதுன்னு பார்த்தா நல்லவளா இருந்தா என்ன ஆகும்?
இதான். ஆஹா.
சரி போயிட்டு இவ்வளவு தூரம் தலுகு பண்ணிட்டாரு நம்ம வீட்டுக்காரு, நம்ம தலுகா பேசிட்டாரு, இதுக்கு மேல அந்த ஆம்பளை கிட்ட நம்ம கோவப்படணும் பாவம், அந்த ஆம்பளை சொல்ற மாதிரி நம்ம ஒரு வேளை சாப்பாடு போடணும்னு போட்டுருவான்.
வீட்டுக்காரு. ஓஹோ. ஆமா அப்படின்னு. ஆமா போடுவா.
நல்ல மகராசியா இருந்தா.
கண்டிப்பாங்க.
ஆனா அந்த புண்ணியவதி என்ன பண்றாங்களா, என்ன பண்றான்?
என்ன? ஆ
ஆஹா, இதுக்குதான் மரம் ஈரு இத்தனை பேன் வாங்கினியா, இதுக்குதான் வந்து என்ன
ஏன் சரியா போச்சு. ஆ.
தலுகு பண்ணியா அப்படின்னு இப்படி ஓடுறாளாம், அப்படி ஓடியாராளாம்.
ஓஹோ. ஆ. ஏன் சரி.
ஆஹான்னு அவள் மனசுல வருத்தம் ஏற்பட்டது.
ஆஹா. ஆமா.
அவள் வருந்தி மிக ஓடினாள், இப்படி ஓடுறா, ஆடினாள், முறத்தை எடுத்துக்கினா பழமரத்தால் சாடினால் ஓடோடத்தால்.
நீங்க ஓடினாள். ஓஹோ. ஆ.
அந்த முறத்தை எடுத்து வந்து அந்த புருஷனை அடிக்கிறாளாம் அவ.
வீட்டுக்கார.
ஆஹா, உனக்கு சாப்பாடு போட்டு தண்டம், உனக்கு வரிசை கொட்டுறது தண்டம், நான் இவ்வளவு வேலையில லோல் பண்ணி காணா போகுதுன்னு கஞ்சி காய்ச்சி வைக்கிறேன், இதுல வேற நீ வேற ஒரு ஆளு கூட்டு வந்துக்கிறியா, எனக்கு வேற வேலை இல்லையா அப்படின்னு பேசி அந்த முறத்தால் அடிக்கிறாளாம்.
ஆ. வேண்டாம். ஆமா. உங்க வேலை. ஆமா. அதாங்க சரி. இல்லையா? ஆ.
என்ன பண்ண முடியும்?
வேற வழி ஒண்ணும் பண்ண முடியாது.
அந்த அம்மாவை கூட்டு வந்து அவசரப்பட்டு உட்கார வச்சாச்சு சாப்பாட்டுக்கு.
ஆமா. ஓஹோ.
இங்க உள்ள நடக்கிற அக்கிரமும் அங்க போய் வெளியே சொல்ல முடியாது.
உண்மையா?
என்ன பண்றானா, கடைசியில அந்த அம்மா காலில் ஊந்துடுறாரு, மனைவி காலில்.
ஆ. ஓஹோ.
அம்மா மகராசி, நீ எனக்கு ஒரு வேளை சாப்பாடு வச்சிருப்பில்ல, எனக்கு போறதுக்கு வச்சுக்கிறல்ல, அந்த சாப்பாடை அந்த அம்மாவுக்கு போட்டுடு.
ஆ. வச்சிருப்பில்ல. ஆமா. போட்டு உண்மைதான்.
நான் பரவாயில்ல பண்ணியாக்கிறேன், நான் சாப்பாடு இனிமேல் கேட்க மாட்டேன், அந்த சாப்பாடை போட்டுடு அப்படின்னு காலில் விழுந்த உடனே கொஞ்சம் மனம் மாறுது.
ஆ. ஆஹா. போட்டு. ம்.
சரி போ, தொலைது போ, எங்கன்னா கூட்டு வா அப்படின்னு வேண்டாம் வெறுப்பா சொல்றாங்க.
ஓஹோ. விட்டா. ஆமா. ஆ.
இதாண்டா சாக்கு நமக்கு கிடைச்சா போதுன்னு சொல்லிட்டு வெளியே போய் அந்த அம்மா உள்ள கொண்டு வந்துடுறாரு.
ஆமா.
எப்படி ஆகல அவருக்கு அந்த அம்மாவை சாப்பிட வைக்கணும். அவர் அசிங்கப்பட்டாலும் சேர்த்தான், அடிப்பட்டாலும் சேர்த்தான், உதப்பட்டாலும் சேர்த்தான், அவங்க வயிறு நிறைன்னு அவருடைய எண்ணம்.
மெய்தாங்க. அது ரைட்டு. ஆமா.
உட்கார வச்சுட்டாங்க.
ஆஹா.
இந்த பாத்திரத்தை எடுத்து வந்து வைக்கிறாங்க, எல்லாம் பொத்து பொத்துன்னு.
ஆ.
வீட்டுல சண்டை நடக்குது, இந்த வீட்டுல குடும்பத்துல பிரச்சனை, பாத்திர சத்தத்தை கேட்டு கண்டுபிடிச்சிடலாம்.
அதெல்லாம் பார்த்துக்கலாம் மெய்தான்.
எங்க ஊட்டுவாங்கன்னு தெரியாது, நான் என்ன படத்துவாங்க.
ஆமா. ஆமா.
எடுத்து வந்து வைக்கிறாங்களா, வேண்டாம் வெறுப்பா வைக்கிறாங்க, எல்லாம் கீழே மேலே சாப்பாடு ஒருவருக்கு பரிமாறினா உணவு சிந்தாம பரிமாறணும்.
ஓஹோ. ஆமா. ம். கண்டிப்பாங்க.
புருஷனை கூட சாப்பாடு போடுறாங்கன்னா, இல்ல விருந்தாளி சாப்பாடு பண்ணா பக்கத்துல உட்காந்துன்னு கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து சாப்பாடு போட்டு அவங்க மனம் நிறைய அளவு பண்ணா உணவு கீழே வீணாகாம போடணும்.
ம். ஆமா. ம். ஆஹா. அதிலே தெரிஞ்சுக்கலாம்.
போட்டா அது உண்மையா போடுறாங்கன்னு அர்த்தம்.
ஆ.
வேண்டாம் வெறுப்புக்கு ரெண்டு கரண்டி போட்டு இந்த மூணு கரண்டி நிறைய வச்சுக்கன்னு சொல்லுவாங்க, இந்த வச்சுங்க வச்சுக்கன்னு வச்சுக்குவாங்க, கீழே மேலே சிந்தும்.
கண்டிப்பாங்க. வச்சுக்கோ வச்சுக்கோ வச்சுக்கோ. ஓஹோ.
அதெல்லாம் வேண்டாம் வெறுப்பா போடுறது.
கண்டிப்பா.
இப்ப யாருன்னா அந்த பெஞ்சை ஈத்து போட போறாங்கன்னா குச்சி உட்காந்து.
அப்படி என்ன பண்றாங்க, எல்லாத்தையும் எடுத்து வந்து வச்சுட்டாங்க, சாப்பாடு போட்டாங்க, எல்லா வகையான சாப்பாடு தான்.
ஆ. ஓஹோ. ஆமா.
இது இவர் பக்கத்துல உட்காந்துக்கிறாரு, நீ உட்காந்து போங்க, ஐயா அம்மா சாப்பிடுங்கம்மா சாப்பிடுங்கம்மா அப்படின்றாங்க.
ஆ. சாப்பிடுமா சாப்பிடுமா. ஆமா. ஓஹோ.
அந்த அம்மா என்ன சொல்றாங்க, அந்த அவை பிராட்டி, கணக்கன் கூசுதே, இந்த உணவை உன் மனைவி அளித்திருக்கின்றாளே, இந்த உணவை சாப்பிடலாம் என்று.
ஆ. ஓஹோ. சாப்பாட்டு.
அதை வேண்ட தொட்டு பாருங்க.
அவர் அதே வேலை இருக்கிறாரு.
அந்த உணவை சாப்பிடலாம் என்றால் காண கண் கூசுதே, என் கண்கள் ரெண்டு கூசுது, இதையா பாக்குற, இது ஒரு பெருசு, இதை பாக்குறியா அப்படின்னு கண்ணை பார்க்க விடலையா.
என்றால் கூசுதே. ஐயோ. ஆஹா. ஆமா.
அந்த காண கண் கூசுதே, கண்கள் கூசினாலும் பரவாயில்ல, கண்ணை மூடிக்கணும், அந்த வர்றால எடுத்து பசி நேரமாச்சு சாப்பிடலான்னு கையால எடுக்க போனா கையெடுக்க நானுதே, இந்த கை வெக்கப்படுதான் அந்த சாப்பாடை போய் எடுக்கிறியா அவச போட்ட சாப்பாடுன்னு.
கூசுதே. ஆமா. சாப்பிடலாம் பார்த்தா. ஆமா. ஆமா. ஓஹோ. ஆமா.
கையெடுக்க நானுதே, கையெடுக்க முடியவில்லை என்றாலும் கையை பிடிச்சி எடுத்து வாய் கூட கொண்டு போனான்னு மானக்க வாய் திறக்க மாட்டுதே, இந்த வாயானது இந்த உணவு அருந்தாதே அருந்தாதே அப்படி என்று மானக்க வாய் திறக்க மாட்டுதே.
நானுவே. ஆ. எது? ஆமா. ஓ. ஆமா. மாட்டுதே.
ஏன்?
ஆ.
அன்பில் லாலிட்டாமுது, அன்பு உள்ளத்திலே இல்லாமல் வேண்டா வெறுப்புக்கு சொன்ன வீணுக்கே வீணுக்கேன்னு சாப்பாடு போடுதா, இது வீணுக்கு போடுற சாப்பாடு, இதுக்கே ஒரு பலன் கிடையாது அப்படின்னு வீணுக்கேன் என்று உணவளித்திருக்கின்றாளே உன் மனைவியா விளங்கக்கூடியவள் அவர் எப்பேற்பட்டவள், இப்படிப்பட்ட மனைவியை கொண்டு வந்திருக்கின்றாயே தொண்டா, உன் மனைவி சண்டாளி, அவள் ஒரு சண்டாளி, அவள் சண்டாளி, அவள் சூர்பனங்கை.
உண்மைதாங்க. ஆமா. வீணுக்கே. ஓஹோ. ஆ. மெய்தாங்க. ஆஹா. ஆமா. எப்படிங்க? ஆ. ஓஹோ. ரெண்டாளி. ஆமாங்க. ஆஹா. ஆமா. சூர்பனங்கை.
சூர்பனங்கன்னா யாரு?
ராவணன் தங்கை.
ராவணன் தங்கை சூர்பனங்கை.
என்னது சொல்றாரு.
அவளாலதான் அந்த ராவணாதி கூட்டங்களே வேறு இருந்தது, அவதான் அதுக்கு அழகாது.
சரி, அமைதாங்க. ஆஹா.
அந்த அரக்கி இருக்கிறாளே சூர்பனங்கை, அதுபோல அரக்கி குணம் கொண்டவள் சூர்பனங்கை.
ஆம். ஆமா. ஆஹா.
தாடகை, தாடகை என்று சொல்லக்கூடிய ஒரு அரக்கி, அந்த குணத்தை கொண்டவள் அல்லவா உன் மனைவி சண்டாளி சூர்பனங்கை தாடகை போல் பெண்டாளை கொண்டாயே தொண்டா.
ஆ. அரைக்கி. ஆமா. தாடை. ஓஹோ. கொண்டா.
இப்படிப்பட்ட மனைவியை நீ கொண்டிருந்தால் நீ எவ்வளவு கோடி சொன்னா கூட இரு, செல்லா உன் செல்வம், உன் செல்வம் செல்லுபடி ஆகாது, செல்லும் அது.
ஓஹோ. இருந்தாலும். ஆ. நடக்காது.
மனைவி அன்பானவள் இருந்தாதான், மனைவி ஒழுங்கா இருந்தாதான் குடும்பத்துல எவ்வளவு செல்வமே இல்லைனாலும் ஒரு கூழ குடிச்சா கூட நிம்மதியா குடிக்க முடியும், இல்லைன்னா நிம்மதி இருக்காது.
ஆ. ஆமாங்க. நிம்மதியா இருக்கலாம். ஆஹா.
செல்லா உன் செல்வம் செருப்படிதான், உன் செல்வம் செருப்படிதான் நெருப்பின் கீழ் பாழ் என்றாலாம் அந்த அம்மா அவை பிராட்டி.
ஆஹா. ஓ. ஆமா. ஓஹோ. அப்படின்னாங்க. மெய்தாங்க.
அது போல அன்பு இல்லாத ஒருவருக்கு உணவளிக்க கூடாது.
ஆ. கண்டிப்பாங்க.
இது இல்லாம இவங்க எவ்வளவு மகிழ்ச்சியா எவ்வளவு அன்பு இருந்தா இவங்க என்னமோ சாப்பாடு போட்டாங்க கடமைக்கு வச்சுட்டு, ஆனா அவங்க கூத்துல ஏதோ பண்ணிட்டா போறாங்கன்னு சொல்லிட்டு போய் உட்காந்துனாங்க.
ஆமா. சந்தோஷமா. ஆ. இல்ல.
ஏன்?
ஆஹா.
அதை இருந்து அந்த விருந்தை முழுவதும் பார்க்க வேண்டும்.
ஆமாங்க.
இந்த விருந்துக்காக இப்ப எத்தனை நாளா இது ஏற்பாடு ஆகுது தெரியுமா?
ம். எது நாள்?
3 நாளா கேக்குறாரு லிஸ்ட் கொடுன்னு.
சரிதான். ஆஹா.
இது மட்டும் இல்ல, பகல்ல சாப்பாடு போட்டாங்களே, எப்படி போட்டாங்க?
ஆ.
அன்பா ஒவ்வொருவரும் கூட வந்து இருந்து இதை அன்பா கவனிக்கிறாங்க.
சரியான சாப்பாடுங்க. ஆமாங்க. ஆ.
இந்த விருந்துக்காக இதை நல்ல முறையில கண்விழித்து கோவிலுக்கு வந்து
3 தரம் சாப்பிட்டா ஆட்டுக்கறிங்க. அவ்வளோ அன்பா நல்லா கவனிச்சாங்க.
டேய், இங்க பாரு டேய், நாளைக்கு புலம்பாங்க ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகணும்.
முறையில். ஓ. ஏன் தேடி அவன் வியாபாரம் நீ போன மாதிரி
எப்படியும் உனக்கு காலையில புடிங்கும்.
ஏண்டா
அவர் கிண்டலுக்கு சொல்றாரு அது.
இப்ப நான் நீ 3 தடவை சாப்பிட்ட, வயிறு அடைக்குன்னு நான் ஒழுங்கா இருந்ததுனாலதான் எனக்கு இவ்வளவு பெரிய படையல் கிடைச்சது.
ஆமா. அதான் அதான் உண்மைதான்.
பசி எடுக்குதா?
சாப்பிடுவான், எல்லாரும் சாப்பிடுறதுதான்.
இருங்க இருங்க.
இப்படி அன்பா உணவு அளித்துக்கிறாங்க. இப்படிப்பட்ட உணவு எப்பேற்பட்ட உணவு தெரியுமா?
எப்படி எப்படி சொல்லுங்க.
அடடா, இதை பார்க்கும்
ஆ
அவன் பசி எடுக்குதுன்றான்.
பொழுது பரவசமாக இருக்கிறது.
கண்டிப்பாங்க. ஆமா. எப்படி?
எப்படி இதை பார்க்கும் பொழுது என்னடா இவ்வளவு பிரமாதமான படையிலே என் அத்தான் விதுர மகாராஜா இந்த உபயதாரன் மூலியமாகவே அளித்திருக்கின்றாரு.
ஓஹோ. ஆமா. ஓஹோ. ஆமா.
வகை வகையான சாதங்கள், வகை வகையான இனிப்பு வகைகள், வகை வகையாக கனி வகைகள், வகை வகையாக கார வகைகள், இதெல்லாம் பார்க்கும் பொழுது மெய் மறந்து நிக்கிறேன்.
காலங்கள். ஆமா. ஓஹோ. ஆமா. ஏதாங்க எனக்கே கண்ணு
அந்த பையனுக்கும் கண்ணு புழுக்குதான்.
ஆ.
இது பார்த்தா இது என்ன வினோதம் பாருங்க.
இந்தாண்ட ஒருத்தன் அந்தாண்ட ஒருத்தன்.
இந்த விருந்து, இந்த விருந்து, இது என்ன வினோதம் பாருங்க. பாத்தியா எவ்வளவு பிரமாதமான உணவு பாத்தியா? இது யார் அழைத்து? எங்கள் அத்தான் விதுரர் வீட்டில் எனக்கு நன்றாய் அளித்தங்க அண்ணா. ஐயா அத்தா, நீங்க கொஞ்சம் சாப்பிடுங்க அத்தா, கொஞ்சோண்டு சாப்பிடுங்க.
நீங்க சாப்பிடுங்க.
அடடா, நீங்க கொஞ்சம் சாப்பிடுங்க ஐயா. மாதவா, நீ சாப்பிடுறியா?
நீங்க சாப்பிடுங்க.
இதோ இறைவன் உண்ட பொழுது நீ உண்டுவாய்.
ஆ, அதேதான் அதே.
ஐயா நீங்க சாப்பிடுங்க.
ஆஹா.
தேவர்களே, இதோ மும்மூர்த்திகளே, இதோ பிராமண கூட்டங்களே, முனி கூட்டங்களே, ஐயா சாப்பிடுங்க.
நீங்க சாப்பிடுங்க. ஆ. ஆமா.
அம்மா நீங்க கொஞ்சம் சாப்பிடுங்க. ஆளு கொஞ்சம் கொஞ்சம்.
நீங்க சாப்பிடுங்க, அதுதான்
ஐய், உணவு அருந்தும் பொழுது மற்றவரை சாப்பிட வேண்டும் என்று அழைப்பது தமிழனுடைய மரபு.
ஆமா. ஓஹோ.
அது மரபு தெரியாது பேசுறியே. கொஞ்சம் சாப்பிடுறியா?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சாப்பிடலாமா?
ஆ.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. மாதவா மாதவா, உண்டு மனமகிழ்ந்தேன், உண்டு கழித்தேன். அவ்வளவு அருமையான சுவை, அறுசுவையும் நிறைந்த இந்த தளிர் சாதம் நீ சாப்பிடலையே.
ஆமா. கண்டி. ஆ. இல்ல, சாப்பிடுங்க தான் தெரியும் அது சுவையா அஞ்சு சுவையான்னு. ஏன் கேளுங்க.
இது எவ்வளவு பிரமாதமாக இருக்கிறது தெரியுமா?
ஆமா, எப்படி இது?
ஐயோ ஐயோ, அடடடா, எவ்வளவு அருமையான சுவை, அறுசுவையும் நிறைந்த இது ஏறு எங்கள் அத்தான் விதுரர் வீட்டில் எனக்கு அன்பாய் அளித்த அண்ணா.
ஆ. ஓஹோ. ஆ.
இது பாத்தியா, எங்கள் அத்தான் விதுரர் வீட்டில் எனக்கு அன்பாய் அளித்த அண்ணா. இது எத்தனை விதம் என்று ஐயா என்ன சொல்ல தெரியுமா? இது எத்தனை விதம் என்று ஐயா என்ன சொல்ல தெரியுமா? இது என்ன சொல்ல திறமோ?
ஏய், இவ்வளவு வகை வகையாகவே இனிப்பு வகைகள் இருக்கிறது.
ஆமா.
இது அழகான முறையிலே தலையில் சாதம், இது மெய்மறந்து உணவானது இருக்கிறது.
நீதாம்மா.
இது பாரு, இது என்ன இது?
இதுவா? அல்வாவா?
பால்கோவா.
பால்கோவா.
பாத்தியா எப்படி இருக்குது பாத்தியா?
ஆ, இது சாப்பிடுங்க. எது பாருங்க.
இது என்னது?
இதான் பால்கோவா.
அவ்வளவு அருமைடா.
ஆ ஆ.
அனைத்தும் இது நல்ல முறையிலே உபயதாரர்கள், இந்த இறைவனுடைய அடியார்கள் எமக்காகவே செய்திருக்கிறார்கள்.
ஆமா.
எங்கள் அத்தான் விதுர மகாராஜோடு இருந்து
தண்ணி சாப்பிட்றீங்களா?
யாராயினும் இந்த இப்பேற்பட்ட சுவை நிறைந்த உணவை உண்ணும் பொழுது தண்ணீர் இருந்தார்களா?
ஆமா.
அதுக்குதான் பாரு மாம்பழச்சாறு இருக்கிறது.
ஆ. ரெடி. ஆமா, அருமையா இருக்குங்க.
புரியுதா? இது மட்டுமா?
ஆ.
இதை பார்க்கும் பொழுது என்ன இது?
எப்படி?
இது என்னது இது?
யாருக்குமே தெரியாது, குழந்தை கூட தெரியாது இட்லின்னு. என்னது? யாருடா சொல்லியாங்க?
இது என்னது?
ஓ, அது தோசை.
இது என்ன தெரியுது? இது என்னது?
தோசை.
இட்லி, தோசை.
ஆ, தோசை. ஆ,
இது என்னது?
இது வடை. யார் நம்ம சொல்லி நடப்பாங்க?
இது என்ன தெரியுது உனக்கு?
என்னது என்னது?
இது இட்லி, தோசை, வடை. மாதவா, இத பாரு. இது என்னது? இது லட்டு. அதான் கொஞ்சம் சாப்பிடுங்களேன். சாப்பிடுங்க மாதவா, சாப்பிடுங்களாங்க. ஏங்க, கூத்து பாக்குறவங்களாம் சாப்பிடுங்க, உங்களுக்காக கிடையாது பாருங்க. இது பாத்தியா? இது இட்லி, தோசை, வடை, லட்டு. மாதவா, அடடா, அட இன்பமுடனே உண்டே நான் புட்டு. அட இன்பமுடனே உண்டேன் புட்டு. என் அத்தான் விரல் வீட்டில் எனக்கு அன்பாய் அளித்த அண்ணா, எனக்கு அன்பாய் அளித்த அண்ணா. அத்தான் விதுரர் வீட்டில் எனக்கு அன்பாய் அளித்த அண்ணா இட்லி, தோசை, வடை, லட்டு.
ஆமா.
இதை இன்பமாய் உண்மை என்றார் புட்டு. இதை பாத்தியா? இது என்னது இது?
என்னது?
இது முத்தை பழுக்கு இந்த சாதம். மாதவா, இத பார்த்தாயா? உன் வைத்த பக்கத்தழகு நீதான். எங்கள் அத்தான் விதுரர் வீட்டில் எனக்கு அன்பாய் அளித்த அண்ணா எத்தனை விதமே என்று ஐயோ என்ன சொல்ல திறமோ. இது மட்டும் கிடையாது, இப்படிலாம் இருக்க இது பார்த்தாயா?
ஆமா.
இது என்ன?
நன்றி.